Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பார்ட் ஒன்க்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதியை பார்த்து வேகமாக ஓடி வராங்க நம்ம பாரதி. என்ன ஆச்சு ஆதி, எதுக்காக வந்து நீங்கள் இப்படி வந்து ரோட்டில் கீழே விழுந்து கிடக்கீங்க? எனக்கு பார்க்க வந்து எவ்வளோ சங்கடமாக இருக்குது தெரியுமா? நீங்கள் இப்படிலாம் வந்து செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஆதி வந்து அப்படியே தள்ளாடிக்கிட்டே பேசுகிறாங்க. பாரதி பக்கத்தில் இருக்கிறது கூட தெரியாமல், என் வாழ்க்கையில் எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் என் பொண்டாட்டி பாரதி மே மடியில் தான் படுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்பேன். எவ்வளோ பெரிய கவலை இருந்தாலும் அவகிட்ட வந்து சொன்னால் எல்லாமே வந்து சரியாக போயிடும். என்னோட வந்து அன்பு மொத்தத்தையும் அவளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், அவளுக்கும் தமிழுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் கடைசியில் அவளே என்னை வந்து இப்படி கஷ்டப்பட வச்சுட்டாளே, அதை நினைக்கும் போது தான் எனக்கு ஒரே வந்து மனசு கேட்கவே மாட்டேங்குது. அதனால தான் இந்த மாதிரிலாம் வந்து என்னை செய்ய வச்சிட்டியே, இதெல்லாம் உனக்காவது கொஞ்சமாவது நியாயமா பாரதி அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. என் அம்மா மேலே வந்து கொஞ்சமாவது நம்பிக்கை இருந்திருந்தால் இந்த பாரதி இப்படிலாம் செஞ்சுருப்பாளா? பாரதிக்கு எதுக்குனால வந்து என்னை வந்து சரி என் அம்மா மேலேயும் வந்து இவ்வளோ வெறுப்பு கோபம் வந்தது? என் வாழ்க்கையே அவங்க தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கப்ப அவங்க போய் எனக்கு இப்படி கஷ்டத்தை கொடுக்கலாமா அப்படின்னு வந்து அழுது புலம்புறத கேட்டோன்னே வந்து பாரதி தப்பு பண்ணிட்டேன் ஆதி, தப்பு பண்ணிட்டேன், இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறது தெரியாமல் உங்களை நம்பாமல் நான் வந்து அவரை போய் வந்து தர்மலிங்கத்தை நம்பினது தப்பு தான், அதுக்காக இப்படியா கஷ்டப்படுவீங்க, இனிமேல் உங்களை வந்து கண் கலங்க விட மாட்டேன், எந்திரிங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவும் ஆதியை வந்து அப்படியே தூக்கி விடுறாங்க. தூக்கி விட்டுட்டு ஆதி கையை வந்து தோளில் அப்படியே வச்சுட்டு அப்படியே நடந்து அழைச்சிட்டு வராங்க நம்ம பாரதி. அப்போ தான் சொல்கிறாங்க ஆதி எமோஷ்னலாக வந்து பாரதி கிட்ட பேசாமல் இருக்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது உங்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது. அது பாரதி மேலே உள்ள அன்பை வந்து நான் எப்படி வெளிக்கொட்டாமல் அவங்க மேலே கோவப்படுற அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டதை என்னால் இன்னும் ஜீர்ணிச்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே இங்கே ஆண்டாள் வந்து கரெக்டாக ஒரு முடிவு பண்ணுறாங்க. சரி இதுக்கப்புறம் வந்து நம்ம இதை சுமூகமாக வந்து தீர்வு காண்றது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அழகர்கிட்ட போய் வந்து பேசணும்னு உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல எல்லாம் உன் குடும்பம் தானே, எல்லார் முன்னாடியுமே சொல்லு எதுவாக இருந்தாலும் அப்படி அழகர் சொன்னோன்னே, சரி பேசாமல் இந்த பிரச்சனையெல்லாம் வேணாம், நம்ம விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து சந்தோஷமாக உங்கள் வீட்டுக்கே போய் வாழ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆச்சு திடீர்னு இப்படிலாம் வந்து நீ சொல்கிற, அப்படிலாம் நீ சொல்ல மாட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் நல்லா விவரமாக யோசித்து தான் சொல்கிறேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் வந்து நம்ம எப்போ தான் வந்து சேர்ந்து வாழ்கிறது, இதுக்கு ஒரே மு தீர்வு வந்து நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து விலகிக்கிறது தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற, இப்போ தான் நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படின்னு, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ செய்யணும் எனக்காக அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம் அப்படின்னா, நீ வந்து அந்த போட்டியிலேருந்து வாபஸ் வாங்கிடு அப்படின்னு சொன்னோன்னே, அதானே பார்த்தேன் பார்த்தீங்களா அப்படின்னு லக்ஷ்மி அம்மா அலமேலு கிட்ட பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இவன் வந்து சோழியும் குடுமையும் சும்மா வாடும் அப்படின்னு, ஏன்டா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம நல்லதுக்காக தான்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ அலமேலு வந்து சொல்கிறாங்க பாட்டி வந்து, நீ முதல்ல வந்து வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக நானும் தான் வாங்க போகிறேன் வாபஸ். ஏன்னா நாங்களும் இவனும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தால் அது சரிப்பட்டு வராது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இங்கே பக்கத்துலேயே இருந்தால் அப்பாவும் வந்து தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால் முதல்ல நாங்கள் ரெண்டு பேரும் தள்ளி போய் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலான்னு இருக்கோம் அப்படின்றப்ப, அப்பா ஒரு முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவு எடுத்தேன், மொதல் வேலையாக இதை முதல்ல போய் செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் வாபஸ் வாங்கிடுறேன் அப்படின்னு ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே தர்மலிங்கம் வந்து இங்கே சின்ன டம்ளர் பெரிய டம்ளரை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டாளை நம்பி வந்து இந்த அழகரை வந்து மாட்டி விடலாம் அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சுருக்கோம், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப ஆண்டாள் வராங்க. வந்தோடனே என்னம்மா முடிவு பண்ணியிருக்கா? அவன் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சூப்பர்மா, அப்புறம் என்னம்மா நீ வந்து ஜெயிக்க போகிறத யாராலும் தடுக்க முடியாது. இல்லைப்பா நானும் வந்து விலகிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னம்மா பேசுகிற? ஆமாப்பா, நான் அவரே விலகிட்டதுக்கப்புறம் நானும் வந்து போட்டி போட்டு என்ன பிரயோஜனம், அது சரிப்பட்டு வராது. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கே ஊருக்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்லம்மா நின்று ஜெயிச்சுட்டு போக வேண்டியதானே, அது எனக்கு விருப்பம் இல்லை துளி கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாள் போயிடுறாங்க. இனிமேல் இவ்வளோ நம்பினா எதுவும் திட்டம் போட்டால் நிறைவேற்ற முடியாது, அதனால் நமக்கு வேறு தான் யோசிக்கணும் அப்படின்னு வந்து தர்மலிங்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதியை பார்க்குறதுக்காக அழகர் போய் வந்து பேசுகிறாங்க. ஏண்டா எதனாலடா நீ வந்து இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க? நான் முதல்லலாம் நான் தான் இப்படிலாம் வந்து தள்ளாடிக்கிட்டு வருவேன், நீ வந்து எனக்கு வந்து சொல்லுவேன் இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் உன்னை கேள்வி கேட்குற மாதிரி நீ வந்து நடந்துக்கலாமா அப்படிங்கிறப்ப, எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் முடியலையே, எனக்கு கோவம் வருது. டேய் நீ சொல்லி தானே நான் இந்த தர்மலிங்கத்தெல்லாம் விட்டு வச்சுருக்கேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்க அவன்லாம் வந்து இந்நேரம் எங்கே இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா? நீ ஒரு வார்த்தை சொன்ன தெரியுமா, அது உண்மையான வார்த்தை. நீ மட்டும் வந்து ஏதாவது பண்ணிட்டேன்னா அப்போ மொத்த குடும்பமும் வந்து கஷ்டப்படும், அதை நீ பார்க்க விரும்புகிறியா அப்படின்னு கேட்டிய. நம்ம குடும்பத்துக்காக தான் நம்ம எப்போவுமே வந்து பொறுமையாக நிதானத்தை இழக்கக்கூடாது அப்படின்னு நான் எனக்கு புரிய வச்சுட்டு நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னப்ப பாரதி டீ எடுத்துகிட்டு வந்து பின்னாடியே வராங்க. அங்கே இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறத கேட்குறாங்க நம்ம பாரதி. நீ எதனால் இந்த மாதிரி வந்து தள்ளாடுற மாதிரிலாம் இருக்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, பாரதினால வந்து அவங்க தான் தப்பாக உணர்ந்துட்டாங்கல்ல, உங்கள் அம்மா சீக்கிரம் வந்துடுவாங்கங்கிறாங்க. அதோட முடியுது.